ப்ரோ கபடி சீசன் லெவனுக்காக நம்ம தமிழ் தலைவாஸ் டீமில் நிறையவே முக்கியமான பிளேயரில் இப்போ கேம்பில் வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க, ட்ரைனிங் செஷனில் இருக்காங்க. பட் ஒரே ஒரு முக்கியமான பிளேயர் கடந்த ஒரு சில நாட்களாக இல்லை, ஒரு சில மாதமாகவே டீமில் ஆளை காணோம். Mohitக்கு என்னதான் ஆச்சு, அவர் எங்கே தான் போனார், அவர் வருவாரா வரமாட்டாரா, இல்லை அவருக்கு பதிலாக தான் வேறு யாரையும் எடுத்திருக்காங்களா அப்படிங்கிற நிறையவே கேள்விகள் இப்போ வந்துக்கிட்டு இருக்குது. இதை பற்றின ஃபுல் டீட்டெயில் இன்ன வரைக்குமே தெரியல. பட் ஒரு கிளாரிஃபிகேஷனை இந்த வீடியோவில் நான் கொடுத்துருந்தேன். என்ன தான் நடந்துக்கிட்டு இருக்குது, அவர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச ஒரு சில நியூஸஸ் அண்ட் ஒரு சில அப்டேட்டை நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன், மற்றவங்களும் பார்த்துக்குவாங்க. ஸோ ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம Mohitக்கு என்ன தான் ஆச்சு அப்படிங்கிறத பார்த்துடலாம். இவரை பற்றின கிளியரான டீட்டெயில் இன்ன வரைக்குமே பெருசாக கிடைக்கல. பட் நிறைய பேர் நிறையவே லீக் நியூஸஸ் எல்லாத்தையும் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதை வச்சு பார்க்கும்போது Mohitக்கு மேக்ஸிமம் இன்ஜுரியாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இன்ஜுரி இருக்கிற காரணத்தினால தான் அவர் இன்ன வரைக்குமே டீமில் ஜாயின் பண்ணாமல் இருக்கார். பட் இது பெரிய இன்ஜுரியா சின்ன இன்ஜுரியா, இது எப்போ சரியாகும், என்ன மாதிரியான இன்ஜுரி, இதை பற்றின எந்த ஒரு டீட்டெயிலுமே நமக்கு கிடைக்கல. பட் அவருக்கு இன்ஜுரி இருக்குது. இன்னும் ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அவருக்கு மேபி ஏதாவது பர்சனல் ப்ராப்ளம் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. பட் இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியலை. ஏன்னா அவர் ரீசெண்ட் டைமில் இன்ஸ்டாகிராம்லலாம் பயங்கரமாக ஆக்டிவில் இருக்கார். தமிழ் தலைவாஸ் டீம் போடுற போஸ்ட் எல்லாத்துக்குமே அவர் கமெண்ட் பண்ணுறாரு. அண்ட் இன்ஸ்டாலேயுமே நிறையவே ஸ்டோரிஸ்லாம் போட்டுட்ருக்காரு, பர்த்டே விஷ்லாம் பண்ணுறாரு. ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது அவருக்கு வேறு எந்த மா வேறு எந்த விதமான ப்ராப்ளமும் இல்லை அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. மேபி அவருக்கு இன்ஜுரி ப்ராப்ளம் தான் இருப்பதற்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்குது. அப்போ அவருக்கு பதிலாக தான் ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக நம்ம மாசானமுத்தியும் சந்திரஞ்சித்தையும் சைன் பண்ணியிருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா அதுவுமே கிடையாது, இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா மாசானமுத்து அண்ட் சந்திரஞ்சித் இந்த ரெண்டு பிளேயருமே மேக்ஸிமம் நம்ம நிதின் அண்ட் ராம்குமார் மாயாண்டி அப்படிங்கிற இந்த ரெண்டு ரைடர்ஸ்க்கு பதிலாக தான் அவங்க டீமுக்குள்ளே வந்திருப்பாங்க. மோஹித் ஒரு டிஃபெண்டர், ஸோ அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயர் எடுக்கணும்னா கண்டிப்பாக ஒரு டிஃபெண்டரை தான் அவங்க எடுத்திருப்பாங்க. அங்கே ரைடரை கூட எடுக்கலாம். பட் தமிழ் தலைவாஸ் டீமில் லெஃப்ட் கவர் பொசிஷனில் இது வரைக்கும் ரெண்டு பிளேயர் தான் இருக்காங்க. அதில் ஒருத்தர் மோஹித், இன்னொன்று ஆஷிஷ். ஸோ மோஹித் அண்ட் ஆஷிஷ் அப்படிங்கிற ரெண்டு பிளேயர் தான் அந்த பொசிஷன்லேயே நமக்கு இருக்காங்க. அதுலேயும் Mohitக்கு இன்ஜுரி ஆகிடுச்சுன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல இன்னொரு ஒரு கவர் பிளேயரை தான் அவங்க எடுப்பாங்க. ஏன்னா ஆஷிஷ் அப்படிங்கிற ஒரு பிளேயரை வச்சு இந்த ஒட்டுமொத்த டோர்னமெண்ட்டையுமே ஓட்டுறது அப்படிங்கிறது நடக்கிற காரியம் கிடையாது, அது சாத்தியமே கிடையாது. ஸோ அதனால் நம்மளால் கிளியராகவே சொல்லிட முடியும், கண்டிப்பாக அந்த ரெண்டு ரைடர்ஸுமே ஒரு ரைடருக்கு பதிலாக தான் உள்ளே வந்திருப்பாங்க. அப்படியே ஒரு டிஃபெண்டருக்கு பதிலாக எடுத்திருந்தாலுமே அந்த டிஃபெண்டர் மோஹித்தாக இருக்க மாட்டார். ஏன்னா Mohitக்கு அவ்வளோ பெரிய இன்ஜுரியுமே கிடையாது. அப்படி இருந்திருந்ததுன்னா அந்த நியூஸ் எப்போவோ வெளியே வந்திருக்கும். மேபி ஏதாவது சின்ன இன்ஜுரியாக இருந்திருக்கலாம். இப்போ ட்ரைனிங் செஷன் வந்து அந்த இன்ஜுரி இன்னுமே பெருசாகிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவருக்கு ரெஸ்ட்டு கொடுத்துருப்பாங்க. அதிகபட்சம் ஸ்டார்டிங்கில் நடக்க போகிற ஒரு சில மேட்சஸை வேணால் அவர் மிஸ் பண்ணலாமே தவிர ஒரு நாலு மேட்ச் அஞ்சு மேட்சுக்கு அப்புறம்லாம் கண்டிப்பாக அவரை நம்ம டீமில் எதிர்பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடியே வந்துடலாம். அதிகபட்சம் ஒரு நாலு மேட்ச் அஞ்சு மேட்ச் தான் ஆகுமே தவிர அதுக்கு மேலெலாம் டைம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்படி ரொம்ப டைம் அடிச்சிச்சுன்னா அவங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராகவே வேறு யாரையா சைன் பண்ணுறதுக்கு தமிழ் தலைவாஸ் டீம் ரெடியாக இருப்பாங்க.
அப்படி ரெடியாக இருந்தால் கண்டிப்பாக நமக்கு நியூஸ் வந்திருக்கும். பட் எந்த மாத எந்த விதமான நியூஸுமே இதை பற்றி வரல. ஸோ Mohitக்கு பெருசாக எந்த ப்ராப்ளமும் கிடையாது. Mohitக்கு என்ன பிரச்சனை இருந்தாலுமே அவர் உடனே சரியாகி தமிழ் தலைவாஸ் டீமில் ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே வேண்டிக்குவோம். ஸோ உங்கள் ஒப்பீனியன் என்ன அண்ட் உங்களுக்கு இதை பற்றின அப்டேட் ஏதாவது தெரிஞ்சிருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நிறைய பேர் ரூல்ட் அவுட்டா ரூல்ட் அவுட்டா அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணேன். ரூல்ட் அவுட்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி, அதுக்கு சான்ஸுமே இல்லை. ஸோ உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.